சலவாத்து சலவாத்து ஓதரத்தால் என்ன கிடைக்குது ஓதனத்தால் பாவங்கள் உங்களோட அந்தஸ்துகள் உயர்த்தப்படுவது உங்களுக்கு நபியுடைய கிடைக்குது உங்களோட கவலைகள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் நீங்கி போகுது இமாமுனா ஹம்பல் ரஹிமகுல்லா மிகப்பெரிய ஒரு இமாம் ஒரு மதுகப சொல்றாரு எனக்கு தலையில டென்ஷன் இருந்தா பிரச்சனை இருந்தா வியாபாரிகள் இருக்கிறீங்க பசார்ல அனுராதபுர பஜார்ல வியாபாரிகள் இருக்கிறீங்க கவனமா கேளுங்க டென்ஷன் இருந்தா தலையில பெரிய பாரங்கள் இருந்தா கவலைகள் இருந்தா பிரச்சனைகள் இருந்தா பள்ளியில ஒரு மூளையை பிடிச்சு கொண்டு ஆயிரம் தடவை நபியின் மீது செலவாத்து சொல்லுவேன் நபியின் மீது செலவாத்து சொல்லுவதன் மூலமாக இந்த பிரச்சனை உடனே நீங்க போகும் ஓதி முடிய நீங்க போகும் செலவாத்த ஓதி முடிய பிரச்சனை நீங்கி போகும் இமாமுனா ஷாஃபி ரஹிமகுல்லா என்ற மதுவபுடைய தலைவர்

இந்த இடத்துக்கு நீங்க வரத்துக்குரிய காரணம் என்ன மாணவர் கேட்கிறார் இமாமுனா ரஹிமகுல்லா என்ன சொன்னார் நான் ஏழு வயசுல குரான பாடமாக்கின பதினஞ்சு வயசுல அத்தாவை பாடமாக்கி முடிச்ச ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஹதீசுகள் முஃப்தி பெரிய ஒரு மதுரத்தை உருவாக்கின ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டிய வழிகாட்டின இதனால கிடைக்க கண்யம் இல்ல என்ன தெரியுமா நான் வெள்ளிக்கிழமையில ஒரு செலவாத்து ஓதி வருவேன் இந்த செலவாத்துடைய தான் என்னை இந்த உலவு இந்த அளவுக்கு என்ன உயர்த்தி வச்சு என்ன செலவாத்து அல்லாஹு முகம்மத்